உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
வடசென்னை கொளத்தூர் லட்சுமி அம்மன் கோயில் அருகில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடசென்னை மாவட்டம் கொளத்தூர் பகுதி சார்பில் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின் படி கொளத்தூர் பகுதி பாசறை செயலாளர் எல். விஸ்வநாதன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் புரசை வி.எஸ். பாபு அவர்கள் 500 மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ந.ஜீவா இரா. ரவி, கருணால், செம்பரம்பாக்கம் குட்டி, வழக்கறிஞர் D. Rajesh L. Suresh S.K. Karvannan S. Simba, L.V. Jayaram R. Mohankumar L. Karthik Nathan M. Sathishkumar, Sheela Mary, Sundari Ramesh V. Sundaravelan T. Balaji மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்க.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி வீராங்கனை அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் முன்னிட்டு இன்று இந்த வட்டத்திலே விஸ்வநாதன் தலைமையில் என்னுடைய முன்னிலையிலே வட்ட செயலாளர்கள் கர்னால் ரவி மற்றும் முக்கிய பிரமுகர் முன்னிலையில் இன்றைக்கு சிறப்பான அன்னதான ஏற்பாடு வழங்கப்பட்டு இன்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து 1ஆம் தேதி முதல் வடபழனி முருகன் கோயிலில் தங்கத்தேர் இழுத்து நாளை 25ஆம் தேதி வரையில் தினந்தோறும் அன்னதானம், பிரியாணி வழங்குதல், நலத்திட்ட உதவிகளை வழங்க, மாலை கூட சிறப்பான நலத்திட்டங்களை வழங்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதிகம் வழங்க இருக்கின்றோம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை, அம்மா அவருடைய நிகழ்ச்சிகளை 1ஆம் தேதி முதல் நாங்கள் அமைத்து 26ஆம் தேதி வரையில் நிறைவேற இருக்கிறது. நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நாங்கள் நாள்தோறும் இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றோம்.
2026இல் முதல்வராக.
நிகழ்ச்சியை எல்லா கழக நண்பர்களும் அந்தந்த வட்டத்திலே வட்ட செயலாளர்கள், கழக நண்பர்கள், மகளிர் அணி சகோதரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து மிக சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தி வருகின்றோம். நம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த ஒரு அற்புதமான தாயை இழந்து இன்றைக்கு அந்த அம்மாவுடைய 77வது பிறந்த நாளை இன்று சீரும் சிறப்போடு நாங்கள் மட்டுமல்ல, சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு பூராவும் மத இன வேறுபாடின்றி கழக கட்சி கட்டுப்பாடோடு மிக சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருங்காலத்தில் நம்முடைய அவருடைய தலைமையிலே இயங்குகின்ற நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இந்த கழகத்தை கட்டி காத்து நிரந்தர பொதுச் செயலாளராகவும் வருகின்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் 2026இல் 234 தொகுதிகளிலும் வென்று நிச்சயமாக முதல்வராக 2026இல் அமரப் போகிறார். இது உறுதி. நம்முடைய உறுதி மட்டுமல்ல, பொதுமக்கள், நண்பர்கள், வியாபாரிகள், அனைத்து தரப்பு மக்களும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த புரட்சித் தலைவருடைய அம்மாவுடைய புகழ் ஓங்குக ஓங்குக, வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மகளிரணி சகோதரிகள் உள்ளிட்ட மற்றும் நமக்கு பெருதுணையாக இருந்த ஓம் கார்டுடைய நண்பர்கள், போலீஸ் அதிகாரிகள், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைத்த அனைவருக்கும் எங்களுடைய சார்பிலும் உங்களுடைய சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.